வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போலிருந்தேன். நதியோடு பிறந்தேன், கொடி போலே வளர்ந்தேன், மழையோடும் வெயிலோடும் மனம் போலிருந்தேன். உறங்காதோ உறங்காதோ கண்களுக்குள் முளை கொள்ளி மையூதி உனக்காக காத்திருப்பேன். யார் கண்ணி உந்தன் கவலாயோ அன்னைக்கிலேயே ஒன்ன தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் அவரம் மேனி வாடுது. வேள்வி, இந்த மாமா கெஞ்சிருத்து உன் மனசு கொஞ்சம் கூட இறங்கலையா?
என்னங்க ஏன் வந்தீங்க?
ஆ?
எதுக்கு வந்தீங்க? இப்பதான் நான் உனக்கு கண்ணு தெரிஞ்சுச்சா? என்னங்க இவ்வளவு நாளா ஒரு நாள் கூட என் ஞாபகமே உங்களுக்கு கிடையாது.
மா,
என்கிட்ட பேசாதீங்க, பேசாதீங்க, பேசணும், பேசாதீங்க.
வேள்வி,
உங்க மாமா என்ன உனக்கு கொடுத்தாருமா?
என்ன கொடுத்தாரு? ஏய், என்ன இது? தனி என்னடா இது?
வெண்டை
கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் கனவில்லை நினைவில்லை தனிமையில் பல நாள். கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் கனவில்லை நினைவில்லை தனிமையில் பல நாள். புள்ளி போட்டு புள்ளி போட்டு ரவிக்காரி புளியம்பு சேலக்காரி நெல்லரிக்கு போகையிலே யார் கண்ணி உந்தன் கவலாயோ அன்னைக்கிலேயே வட்ட தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் அவரம் மேனி வாடுது.
என்னங்க என்ன தொடாதீங்க, தொடாதீங்க, தொடாதீங்க. உங்க மேல நான் ரொம்ப கோபமா இருக்கிறேன்.
என்னடி நான் கெஞ்சி கெஞ்சி நீ ரொம்பவே மிஞ்சுற. என்னடி
என்னங்க உங்க மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன்.
உன்னை விட்ட எனக்கு யாரடி ஆறுதல் இருக்காங்க?
என்னை விட்டு போய் எவ்வளவு நாள் ஆச்சு? இது வரைக்கும் என்ன பார்க்க வரல? உங்களுக்கு அரசபை தான் முக்கியமா?
அரண்மனையிலேயே வேலை அதிகமாக இருந்தது.
அப்ப என்ன பத்தி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
செல்லம், எப்பவுமே உன்னை பத்தி தாண்டி எண்ணம்.
என்ன? நிஜமாவா சொல்றீங்க?
சத்தியமா.
ஐயா, அம்மா நினைச்சு பார்க்கலையம்மா, தண்ணியை தள்ளு.
அப்படியா?
டேய், நினைத்து பார்க்கவில்லையா?
ஏய், என்னது இது?
மனதில் நினைத்து பார்க்கவில்லையா?
ஏய், இது விடு.
நினைச்சு நீ ஏமால விட்டுருவேன்னு தெரியும்.
என்னது இது? நான் ஏன்டா உன் மேல விடுறேன்?
அம்மா, உனக்கு நான் ஆம்பளைங்க பேசுறேன், ஏன் கூற வர?
ஏய் விடுடா.
ஏய், நான் விடமாட்டேன், எனக்கு கொடுக்கல.
விட மாட்டியா? ஏன் ஏன்
ஐயா, அம்மாவை நினைச்சிட்டேன்.
போறோக்கு?
அப்போ செல்லோ, சத்தியமாடி, நீனா எனக்கு உசுருடி.
அதான் நிஜமாவே தான் சொல்றீங்களா? என் மேல அவ்வளவு பாசமா? அப்படியா?
இந்த உலகமே நீ தாண்டி எனக்கு.
நான் தான் தவறா நினைச்சிட்டேனா?
உலகமேவா?
ஆமா,
அப்ப இதான் உலகம் உருண்டையா?
என்னுடைய உலகமே அதுதான்.
இதான் ரவுண்ட் அடிய பின்னாடி நான் ஒரு சந்துக்குது, அது நான் உலகமே நீ உலகத்துல சந்துக்குது. அதான் கேட்டேன்.
யார் அவன்? செல்லோ, அம்முகுட்டி, உன்னை பார்க்கும்போது என் மனமானது எப்படி?
என்னங்க மாமா?
அம்மு குட்டி கூப்பிடு.
செல்லோ, அம்முகுட்டி.
மாமா,
உங்க அம்மால மாடு சனி.
ஏய்
ஏய் யாருடா சொல்றேன்?
அனுப்புட போடு பூச்சி.
ஏய், பீச்சு விடுவேன்.
அப்ப கூட இந்த மாடு சனப்படாது.
செல்லோ, களை விட்டு கலைவாணி நீ இருந்த வீடு சொர்க்கம், நீ இல்லாவிட்டால் வீடு சுடுகாடு பக்கம்.
நிஜமாவா?
இந்த செந்தூர பூக்கேத்த பூந்தொட்ட கவல்கிற நான் இருக்கேன்.
நீங்க
விண்ணில் நிலவில் ஆட்களும் உண்டு, மண்ணில் மழை பொழி ஆட்களும் உண்டு.
ஐயோ,
என்னில் உன் நினைவிலா நொடிகள் கண்ணி. சத்தியமா செல்லோ, கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ளே ஓரத்திலே அங்கே காடப்புறா ரெண்டு நிக்க.
எப்படிங்க சொல்லுங்க.
அந்த காடப்புறா, அந்த காடப்புறா கலைஞ்சதுமே எனக்கு கலங்குதம்மா. வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்ச வட்ட வட்டு அது வச்சரதா, அது வச்சரதா வைக்கலையோ அந்த வன்னிய முகே.
சோழ கொள்ளை ஓரத்திலே, சோழ கொள்ளை ஓரத்திலே அங்கு சோடி புறா நினைக்க, அந்த சோடி புறா, அந்த சோடி புறா கலைஞ்சதுமே எனக்கு சோறு நம்மா. அந்த சோறு, அந்த சோறு. சொல்லும் சந்தையிலே மீன் வாங்கி, காஞ்சிபுரம் சந்தையிலே மீன் வாங்கி நீ சலசல நீ குழம்பு வச்சு அதுல கொத்தமல்லி, அதுல கொத்தமல்லி பத்தில நீ ஏஎஸ் கோபி மாமே கொத்திரண்டி அந்த தட்டு, அந்த தட்டு போட போட்டா போட்டா போட்டா.
அத்தான் மீன் வாங்கி
சொல்லும் அம்முக்குட்டி,
என்னங்க, நானும் உங்ககிட்ட கேட்கலாம் தான் நினைச்சிட்டே இருந்தேன்.
என்னடி
என்னங்க, எப்பவுமே என்னை பார்க்க வரும்போது ரொம்ப சந்தோஷமா வருவீங்க. ஆனா இன்னைக்கு உங்களை பார்க்கும் பொழுது மனதில் ஏதோ ஒரு துயரத்தோடு என்கிட்ட வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க சென்ற இடத்துல என்னத்தான் நடந்துச்சு?
வேள்வி?
அத்தான்
அவமானம் கண்ணி, அவமானம்.
அவமானமா?
ஆமாம் ஆமா வேள்வி, இந்நாட்டு இளவரசன் இருக்கின்றானே, என் தந்தையிடத்தில் பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது, உனக்கு என்ன தரம் இருக்கு என்று உரைத்து விட்டான்.
உங்களுக்கா? யாரால அவமானம்? எப்படி அவமானம்?
நான் காலாளிடும் வேலையை கரத்தால் செய்வோம் என்று உரைத்து விட்டான்.
ஐயோ,
காட்டிலும் மேட்டிலும் அலைவது செருப்புக்கு சமம் என்று உரைத்து விட்டான்.
சரப்ப
என்னங்க உங்களை பார்த்தா அப்படியே உரைத்தான்.
ஆமாம்
சும்மாவா விட்டுங்க அந்த தேவடியாளுக்கு பிறந்த பையனை.
வேள்வி, நான் எழுதும் கதையிலேயே உனக்கு சிறப்பு கதாபாத்திரம். நீ திறமையாக நடித்து காட்டினால் அந்த சிறப்பு பரிசு உனக்கல்லவா?
காட்டினால் அப்படியா?
சத்தியமா
என்னங்க, நான் என்ன செய்யணும் அதை மட்டும் சொல்லுங்க, நான் செய்து முடிக்கிறேன்.
வேள்வி, நீ எனக்கு தங்கையாக நடிக்க வேண்டும்.
போதுங்க. என்ன வார்த்தை பேசுறீங்க? என்னங்க, சின்னஞ்சிறு வயது முதல் உங்களை மனதார நினைச்சிட்டேன். உங்களை வருங்கால கணவராக நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு தங்கையாக நடிக்க வேண்டுமா?
வேள்வி,
என் உயிரே போனாலும் உங்களுக்கு தங்கச்சியை நான் நடிக்க மாட்டேன், நடிக்க மாட்டேன், நடிக்க மாட்டேன். போங்க.
வேள்வி, நீ எனக்கு தங்கையாக நடித்தால் மட்டுமே இந்த நாட்டை நாம் இருவரும் ஆள முடியும்.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமா சத்தியமா.
நிஜமாவா? எப்படிங்க?
வேள்வி, உன் செவி இங்கு கொடு.
அத்தான் அப்படியா? என்னங்க இவ்வளவு தானே? ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், ஆவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணையை மீட்க முடியும்.
தேவர்களால் விஷத்தை கலக்க முடியும். நீங்க புள்ளி வைங்க, நான் கோலத்தை போட்டு முடிக்கிறேன். நீங்க கோடு போடுங்க, அம்மா பைபாஸ் ரோடு போடுறேன். ஒரே ஒரு விரல மட்டும் காட்டுங்க. இந்த கிளார்ல எவ்வளவு பேர் உரல இருந்தாலும் நான் விழுங்கி காட்டுறேன்.
வேள்வி,
அது மட்டும் கிடையாது, பாம்புக்கு பல்லுல வச்சோம், தேளுக்கு கொடுக்கல வச்சோம், இந்த வேல்விழிக்கு உடம்பு முழுக்க வச்சோம்.
இந்த சுறுசுறுப்பு விறுவிறுப்பு அப்படியே இருக்கணும் வெடிகாலம் 6 மணி வரைக்கும்.
என்னங்க உங்களுடைய மனதில் உள்ள ஆசை நீங்க அழகா எடுத்து சொல்லிட்டீங்க. எனக்கு உங்கள் மீது ஆசை என்பது இருக்காதா?
சொன்னாதானே எனக்கும் புரியும்.
சொல்லத்தான் நினைக்கிறது நெஞ்சம், நினைத்து மறைப்பது ஞானம் கொஞ்சம். என் மனதை கொள்ளை கொள்ள வந்த கோமகனே பூமகனே, சொல்லட்டுமா உன் அழகின் உனக்கு அரும்பு மீச குறும்பு பார்வை என்றுமே உங்களுக்கு 16 வயசு தாங்க.
அப்படியா? எனக்கா?
அதான் பருத்தி எடுக்கையிலே
போடே
பருத்தி எடுக்கையிலே.
ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாளாகாதோ, ஓடித்தா வந்து இருப்பி உன்னை மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்திருப்பே தெரியலையே முன்னாலே, தேடித்தா வந்திருப்பே தெரியலையே முன்னாலே, ஓடித்தா வந்து இருப்பி உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஒத்தையடி பாதையிலே
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி மட்டும் போகையிலே பித்தனை தோணித்தோ சுத்தி சுத்தி வந்தாயே, சுத்தி சுத்தி வந்ததா, சுத்தி சுத்தி வந்ததா சொல்ல பாகி போனதின்றி, சுத்தி சுத்தி வந்ததா சொல்ல பாகி போனதின்றி, சித்தோ குளிரே இப்போ சேர்த்தடக்கி போரேடி, சித்தோ குளிரே.